கல்கி அவதாரம் இது விஷ்ணுவின் 10வது மற்றும் இறுதி அவதாரம் என்று கூறப்படுகிறது. கலியுகத்தின் முடிவில் தர்மம் முழுமையாக அழிந்து அநீதியும் தீமையும் பரவி மனிதர்கள் மாயை, பொய், பேராசை ஆகியவற்றில் மூழ்கியிருக்கும் போது விஷ்ணு கல்கி அவதாரமாக அவதரிப்பார். இது அவதார காலம். கலியுகத்தின் இறுதியில் அவதார நோக்கம். அநீதியை அழித்து தர்மத்தை மீண்டும் நிலைநிறுத்துவது நடவதார வடிவம். வெண்மையான குதிரை மீது வெண்மையான உடையுடன் கையில் ஜுவலிக்கும் வாள் கொண்ட தெய்வீக வீரர். பிறப்பிடம் ஷம்பலா கிராமம், ஷம்பலா நாடென்றான். கல்கி அவதாரத்தின் செயல். கல்கி தீமையை அழித்து கலியுகத்தை முடித்து சத்திய யுகத்தை தர்மயுகம் மீண்டும் நிறுவுவார். அவதாரத்தின் மூலம் பிரபஞ்ச சுழற்சி மீண்டும் தொடங்கும். அவர் தெய்வீக குதிரை தேவதத்தான் மீது பவனி வரும். கல்கி என்ற சொல் அழிவை கொண்டு வருபவன் என்று பொருள். ஆனால் இதன் ஆழமான அர்த்தம் புதிய ஆரம்பத்தை ஏற்படுத்துபவன் என்பதாகும்.